உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. Lions international முன்னூத்தி இருபத்தி நான்கு ஜே மாவட்டத்தின் Lions Club of Sri K M T Group சங்கத்தின் சார்பில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தின விழா திருத்தணிகை இன்ஃப்ரா சிட்டி அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. நமது சங்கத்தின் Lion K K Muniyandi P M J F D C P Deepavali Mela அவர்கள், Lion K K S Munusamy D C P Anna Dhanam அவர்கள், Lion S Arunkumar club service chairperson அவர்கள் தலைமையில் லயன் எஸ் ஆர் மணிவண்ணன் தலைவர், லயன் எஸ் மகேஷ்குமார் செயலாளர், லயன் ஏ மரியோ டிக்ரோஸ் பொருளாளர் மற்றும் திருமதி லயன் டி இ அருணா ஏற்பாட்டில் எழுபது ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் Lions Club of Sri K M T Group சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஆசிரியர் பெருமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
லெவல்ல இருந்திருப்பேன். ஆனா அதையும் தாண்டி படிக்கக்கூடிய காலத்துல படிக்காம விட்ட எங்களெல்லாம் இன்னைக்கு நல்லா படிக்க வச்சு அழக பார்க்கிற நாங்கள் வணங்கும் மனித தெய்வத்திற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடும்பத்தின் தலைவன், இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் வாழும் கர்ணன், லயன்ஸ் கிளப்பின் சேர்மன் சார் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை காணிக்கையாக்குகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சங்கத்தின் தலைவர் மணிவண்ணன், செயலாளர் மற்றும் பொருளாளர் டிசிபிக்கள், இந்த நிறுவனத்தின் இயக்குனர் அருண் சார் மற்றும் வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது தொழிலே கிடையாது, சேவை தான். எப்படி லயன்ஸ் கிளப்ல நாங்கள் ஒரு சேவை செய்யறோமோ அது மாதிரி உங்களது பெரிய சேவை தான்.
Disconnected.
சேவைகளின் தலைமை தலைவர் தலை தலைவி தான் நீங்க எல்லாமே.
Here.
எங்கள் பிள்ளைகளை களிமண்ணாய் உங்களிடத்தில் ஒப்படைத்தால் நீங்கள் குயவர்களாக மாறி நல் மண் பாண்டங்களாக உருவாக்கி தருவீர்கள். நாங்கள் எங்கள் பிள்ளைகளை கட்டுமர தோணிகளாய் கொடுத்தால் நீங்கள் கலங்கரை விளக்கமாக அவர்களை கரை சேர்ப்பீர்கள். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் அடியெடுத்து வை படிய படி கொடுத்து அவர்களை வளர்த்து ஆளாக்குவது நீங்கள் தான். அதனால் தான் உங்களை கௌரவிப்பதில் எங்கள் தலைவர் உட்பட மேடம் உட்பட லயன்ஸ் கிளப்பும் பெருமைப்படுகின்றது.
நிறுவனர் திரு கே கே முனியன் சார் அவர்களுக்கும், தலைவர், செயலாளர், பொருளாளர் ராதாசிம்மன் சார், ஜெகதீஷ் சார் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த board of director Aruna madam மற்றும் நமது சங்கத்தின் முன்னாள் தலைவர், செயலாளர், பொருளாளர், டிசிபி, சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய சிறப்பு விருந்தினர்கள், எங்க குருன்னு தான் சொல்லணும், உங்க எல்லாருக்கும் என்னோட அன்பான மாலை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து பேஸ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். பேஸ்மெண்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதை பொறுத்து தான் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த மாதிரி எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து இப்போ இந்த ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கோம், நல்லா பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கு பேஸ் போட்டதே நீங்க தான் அப்படின்ற இந்த அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இந்த இடத்துல பெருமையா தெரிவிச்சுக்கிறேன்.
எங்க சேர்மன் சார் வந்து எந்த ஒரு தகுதி பார்க்காம, எந்த ஒரு சாதி மதம் பேதம் பார்க்காம, எந்த ஒரு ஏழை பணக்காரன் எந்த ஒரு பாகுபாடு இல்லாம வருஷம் வருஷம் தன்னோட வருமானத்துல முப்பது சதவீதம் வந்து தர்மகரை பண்ணிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ் டே அன்னைக்கு செப்டம்பர் அஞ்சு நிலம் வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுக்கணும், அதுவும் குறிப்பா டீச்சர்ஸ்க்கு மட்டும் கொடுக்கணும்னு சொல்லி எங்க சேர்மன் சார் முடிவு பண்ணிருக்காங்க. உங்களுக்காக அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. வெங்கல்ல ரெண்டு இடம் இருக்கு. வெங்கல் இப்ப கரண்டா போயிட்டு லேஅவுட்ல வந்து பொன்னேரி, வெங்கல் ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்கு. அந்த ப்ராஜெக்ட் பத்தி மேடம் அருணா மேடம் டீடைல்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. வெங்கல் பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு நாலேஜ் சிட்டின்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும் அது தமிழ்நாடு நாலேஜ் சிட்டின்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல பெரிய ப்ராஜெக்ட் வந்து நம்ம சைட்ல இருந்து கரெக்டா எழுநூறு மீட்டர்ல வந்து ஓபன் பண்றாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்ல கம்ப்ளீட் ஆயிடும், லான்ச்சிங் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பொன்னேரி ப்ராஜெக்ட், பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டா பத்து நிமிஷம் சம சைட்டு, நாலு கிலோமீட்டர்ல. அங்க வந்து பொன்னேரியில வந்து அதானி போர்ட்டு, மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி, சிஎம்டில கொண்டு வர்றாங்க. Railway station, Velammal international school, C B S E school எல்லாமே பக்கத்துல இருக்கு. ஸோ ரெண்டு இடத்துலயும் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செப்டம்பர் அஞ்சு டீச்சர்ஸ் டே முன்னிட்டு நாங்க சேர்மன் சார் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, வெங்கல்ல பண்ற டீச்சர்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பிளாட் டிஸ்கவுண்ட்டும், பெருமேல்ல பொன்னேரி சைட்ல பண்றவங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிளாட் டிஸ்கவுண்ட்டும் சார் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கலாம் சார். ஸோ டீச்சர்ஸ்க்கு வந்து நீங்க எல்லாருமே ஒரு ஒரு புத்தகம், உங்க முன்னாடியே வந்து இந்த சப்ஜெக்ட்லாம் பேசுறது வந்து ஒரு இது இல்லை. நீங்களாம் அவ்வளோ அவ்வளோ நாலேஜ் நிறைய சப்ஜெக்ட் வச்சிருக்கீங்க. உங்க முன்னாடி பேசுறதுக்கு அந்த நல்லா பேசுவேன், ஆனா உங்க முன்னாடி பேசணும்னு சொல்லும் போது ஒரு அந்த பழைய கூச்சம், அந்த தயக்கம்லாம் வருது. வருது. ஸோ உங்களை இன்னைக்கு வந்து கௌரவப்படுத்தி அவார்டு கொடுக்கறதுல எங்க நிறுவனமும் சரி எங்க சங்கமும் வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். அதுக்காகவே நாங்க இறைவனுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த எங்க சேர்மன் சாருக்கும் அருணா மேடம் மற்றும் உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே. கேஎம்சி குரூப் ஆஃப் நிறுவனத்தினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகளே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற இருபால் ஆசிரியர் சகோதர சகோதரிகளே, இவங்க பேசும்போது பார்த்தா டீச்சர்ஸ் தான் அதிகமாக பேசுவாங்கன்னு நினைச்சேன் நான். வரவேற்புரையாற்றிய அருணா மேடம் சொன்னாங்க, அந்த போன கதை புதிய கதையா இருக்குது. நம்ம அருண்குமார் சார் முனிவர்கள் ஆரம்பிச்சு நிறுவனத்தை பற்றி அத்தனை செய்திகளை சிறப்பாக சொன்னாங்க. நான் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியர் பணியாற்றி கடந்த மே மாதம் தான் நிறைவு செய்தேன்.
கலந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருந்தகையே, இந்த விருதை வழங்குகின்ற வழங்குவதற்காக நல்லெண்ணம் கொண்ட பிறரை பாராட்டுகின்ற மனது சிலருக்கு உண்டுதான். ஆனால் இந்த நிறுவனத்திற்கு பிறரை பாராட்டி அந்த விருதினை வழங்கி அவர்களை கௌரவித்ததற்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அந்த காணி நிலத்தினிலே ஒரு கேணி ஒன்று வேண்டும். இந்த கேணிக்கு அருகினிலே தென்னை இளம் கன்று இரண்டு வேண்டும். அப்படி என்று ஒவ்வொருவருக்கும் தனி ஒரு இடம் வேண்டும், வீடு வேண்டும், கிணறு வேண்டும், கிணறுக்கு அருகினிலே தென்னை மரம் வேண்டும், தென்னை மரத்திலே கிளி இரண்டு ஒன்று கொஞ்சி விளையாட வேண்டும் என்று பாரதியார் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தான் ஒவ்வொருவருக்கும் தனி வீடு கொடுக்கின்ற ஒரு நல்ல தொண்டு நிறுவனம், தொண்டு செய்கின்ற பணி வருமானத்திற்கு மட்டுமல்ல, வருமானத்தோடு கூடிய மற்ற தொண்டு செய்து செய்வதில் பாராட்டுகின்றேன். எனக்கு தெரிந்த ஒரு தம்பி ஒருத்தர் புட்லூரிலே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய்க்கு மேல் இன்றைக்கு விலை போய் போய் கொண்டிருக்கின்றது. ஆக இதை நினைத்து நாம் பெருமைப்படுகின்றேன். நிறுவனத்தை வாழ்த்துகின்றேன், நிறுவன நிர்வாகிகளை வாழ்த்துகின்றேன், முகவர்களை வாழ்த்துகின்றேன்.
Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை எங்களிடையே வந்து பகிர்ந்ததற்கு மிகுந்த நன்றி. அஹ் எங்கள் chairman P J M Muniyandi sir அவர்கள் உங்களுக்கு அஹ், நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காரு. அதை பயன்படுத்திங்க. அது வந்து ரொம்ப பெரிய ஆஃபர். எங்களுக்கே அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கல. அவர் உங்களுக்கெல்லாம் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காரு டீச்சர்ஸ் டே முன்னிட்டு. அதை பயன்படுத்திங்க. அனைவருக்கும் நன்றி. அரிமா சங்க உறுப்பினர்களுக்கும் நன்றி.